ரைட்.
திடீரென்று ஒரு மிகவும் திறமையான திறமைசாலி என்று சொல்லக்கூடிய ஒரு நிர்வாகி கங்கேஸ்வரன் அவர்களை சந்திக்கிறேன் அவர் அலுவலகத்துக்குள்ளே. உங்களுடைய பதவி என்ன?
எங்களோட முகாமைத்துவ சேவை அதிசிறப்பு தரம் இப்படிதான் எங்களோட சொல்லுவாங்க.
அதிசிறப்பு தரம் முகாமைத்துவ சேவனுக்குள்ளே நீங்கள் கிளாஸ் 3லேருந்து 2க்கு வந்து அப்புறம் 1க்கு வந்து அப்புறம் சுப்ரா எக்ஸாம்
வந்து வண்ணுக்கு வந்து அப்புறம் அதில் இல்லை, அதாவது டாப் லெவல் தான் அது அதில் அந்த ரகத்தில் ரெண்டு வகை ஆட்கள் தான் கூட இருப்பாங்க.
எடுத்து வந்திருக்கிறீங்க.
ஒன்று நிர்வாக உத்தியோகத்தர்கள், அடுத்தது பதிவாளர்கள், ரெஜிஸ்டார். நிர்வாக உத்தியோகர்கள் என்னக்குள்ள இப்போ பிரதேச செயலகங்கள், நீர்ப்பாசனத்தில் ஏஓ, இப்போ நம்மட தொழில்நுட்ப கல்லூரி அதுகளோட சார்ந்ததுகள், தேசிய கல்வி கல்லூரி அதுகளில் தான் இந்த பதிவாளர் பதவி என்று இருக்கு, ரெஜிஸ்டார் என்று இருக்கு.
ஏஓ ரெஜிஸ்டாருங்கிற பதவி இருக்கு. இந்த இரண்டு பதவிகளுக்கு போவாங்க சுப்ரா கிரேட் 1ல.
போவாங்க ரெண்டுக்கும். அநேகமாக பொதுவாக ரெண்டு தான் அதில் இருக்குது. அந்த அது
நீங்கள் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மொத்தம்?
நான் இந்த அதிசிறப்பு இதுக்கு வந்து இப்போ 2 வருஷம் ஆகுது. ஏற்கனவே இந்த முகாமைத்துவ சேவையில் ஒரு 30 வருஷம் கிட்டத்தட்ட மொத்தமாக 32 வருஷம் சேவை.
இந்த 32 வருஷத்தில் நீங்கள் எங்கெங்கே வேலை செய்திருக்கிறீங்க?
நான் முதலாவதாக வேலை செஞ்ச பிரதேச செயலகம் கினிகத்தேன நுவரெலியா மாவட்டத்தில், அதாவது ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட், ஒரு தனி சிங்கள பிரதேசம். அங்கே ஒரு 1 இயர் வேலை செஞ்சேன். அதுக்கு பிறகு பிரதேச செயலகம் போரதீவு பற்றில ஒரு 3 வருஷம். அதுக்கு பிறகு மாவட்ட செயலகத்தில் இருக்கிற விலை கட்டுப்பாட்டு திணைக்களத்தில் அதில் ஏறக்குறைய ஒரு 11 வருஷம் வேலை செஞ்சிருப்பேன். பிறகு மாவட்ட செயலக நிர்வாகத்துக்குள்ள அநேகமாக கூட கணக்கு கிளை தான், நிதிப்பிரிவு தான் வேலை செஞ்சேன். பிறகு திட்டமிடல் கிளை, அதுக்கு பிறகு மோட்டார் பதிவு, மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் கடைசியாக அடுத்ததாக இங்கே.
மோட்டர் ஆஃபீஸ் இவ்வளவு நாளும் வேலை செஞ்சு. இந்த நாட்களில் நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்ன?
ஓ என்னன்னு சொன்னால் சார், இப்போ அரச சேவை என்ன பொறுத்த மட்டும் நம்மளோட நாட்டில் திருப்திகரமாக இல்லை. அதை நான் பயமில்லாமல் நான் சொல்லுவேன். அதே அந்த வழிகாட்டல் முறைகள், அதில் இருக்கிற அந்த சட்டத்திட்டங்கள், இப்போ அதுகளில் இருக்கிற அந்த என்னென்று ஓட்டைகள் என்றும் சொல்லலாம், குறைபாடுகள், இந்த அதுகளில் இருக்கிற அந்த என்ன அரச நிர்வாக நடைமுறை என்று இருக்குது. அதில் பிரதானமாக இருக்குது ரெண்டு விஷயங்கள்: நிதி நடைமுறை, மற்றது நிர்வாக நடைமுறை, தாவன விதி. இதுகள் ரெண்டையும் வச்சு தான் நாங்கள் பொதுவாகவே அரச கடமைகளை நிறைவேற்றத்தில் நாங்கள் அதுதான் எங்களுடைய அந்த கையேடுகள் மாதிரி. அப்படி இருந்தாலும் சில மேலிடங்கள், அதாவது எங்களோட தலைமை அலுவலகங்கள்ல இருந்து பாரதிகள் இடைக்கிட புதுசு புதுசாக அரசாங்கங்கள் மாறக்குள்ள, நிர்வாகங்கள் மாறக்குள்ள வார கொள்கைகள் இதுகளை நடைமுறைப்படுத்தணும். அப்படி ஆட்கள் மாறக்குள்ள ஒரு ஒரு ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி, உயரதிகாரிகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களோட இதுகளை கொண்டு நடத்த வேணும். அதே அந்த இப்போ சேவைங்கிற அரச சேவையில் உண்மையிலே வேலை செய்ய ஆர்வம் உள்ள ஆட்களும் இருப்பாங்க. வேலைக்கு வந்து ஏனோ தானோ இருந்துட்டு போகிற ஆட்களும் இருப்பாங்க. இப்போ மொத்தமாக வேதனத்தை பற்றி எதிர்பார்க்குற ஆட்களும் இருப்பாங்க. அப்படி நிறைய ரகமான ஆட்கள் இருக்காங்க.
வேதனை இல்லாமல் வேலை செய்ய இயலாது. ஆனாலும் கூட இப்போ நான் இப்போ நினைக்கிறேன், அந்த முகாமைத்துவம், உதவியாளர், சேவை 3 தான் தரம் 3லாம் பாறாங்க. கிரேட் 3லாம் எல்லோரும் பாறாங்க.
ஓ ஓ எல்லாரும் வராங்க.
அதே பிறகு தான் அவங்க 2க்கு வந்து, அப்புறம் வந்து 1க்கு வந்து, அப்புறம் இதுக்கு.
2க்கு வந்து அதுக்கு 1க்கெல்லாம் வருவாங்க. அதுக்கிடையில் அவங்களுக்கு அதில் தரம் உயர்வுக்கு ஒரு எக்ஸாம் இருக்கும், அதில் தடைதாண்டல் எக்ஸாம் இருக்கும். இப்படி அந்த மூன்று இதுகளையும் கேட்டகரி மாறி வாரதுக்கு அப்படி அவங்க பரீட்சைகளை தாண்டி தான் வர வேண்டும்.
இப்போ உண்மையாகவே ஒரு முகாமைத்துவ உதவியாளர் இப்போ ஒரு புதுசாக ஒரு ஆள் வந்து தரண்டு வைங்களேன், இப்போ 3ல ஒரு ஒரு நியூ அப்பாயின்மெண்ட் ஆகலாம், அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க, விரும்புகிறீங்க நீங்கள்?
ஆமாம். ஓ என்னண்டா அவங்க அநேகமாக முகாமைத்துவ சேவையிலிருந்து வாராக்கள் உண்மையாக திறமையான ஆட்களாக தான் இருக்காங்க. அவங்க அந்த காம்படிஷன் எக்ஸாமுக்குள்ளாலானி எழுதி வாரவங்க. அவங்க ஆரம்பத்தில் வந்து அவங்களுக்கு பல வகையான அவங்களோட பதவி உயர்வுகளை பெற்று போகிறதுக்கு பல வகையான வழிகள் இருக்கு. இந்த சேவையில இருந்து தொடர்ந்தேர்ச்சியாக இருக்காம அதில் தடைதாண்டல்களை மாறி தரம் உயர்வுகளுக்கு போய் அதில் குறிப்பிட்ட வருடங்களை தாண்டினோடனே இலங்கை நிர்வாக சேவைக்கு அவங்க SLES கூட பரீட்சை எடுத்து முன்னுக்கு வரலாம்.
எஸ்எல்ஏஎஸ் எஸ்எல்ஏஎஸ்.
அப்படி முன்னுக்கு வாராக்களுக்கு நான் சொல்ற ஒரு இதண்டு, உங்களோட தனிப்பட்ட தனிநபர் ரீதியான நலன்களை மட்டும் நீங்க செய்ய வேணும் என்று இருக்காம சேவையையும் நாம இயன்ற அளவுக்கு அர்ப்பணிப்போட வழங்கணும். ஆனால் அந்த அரசு சேவையில அர்ப்பணிப்போட வழங்குற தன்மை நான் நினைக்கிறேன் ஒரு 50% குறைவான ஆட்களுக்கு தான் இருக்கு.
ஏன் அது 50% குறைவான ஆட்களுக்கு தான் இருக்குது? அர்ப்பணிப்போடு 50% அங்கே போய் செயற்படுறாங்க.
என்னண்டா இப்போ நான் சொல்றதை விட நீங்க பொதுவாக சில அலுவலகங்கள்ல போய் பார்த்திருப்பீங்க. ஒரு வகையான அலுவலகங்கள் நல்ல சுறுசுறுப்பா இருக்கும், சில அலுவலகங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாம இருக்கும். அப்ப அந்த பெர்சன்டேஜை பாருங்க நீங்க. அதை நானும் இப்ப சில நேரம் நான் கொழும்புக்கு சில அலுவலகங்களுக்கு போவேன், இந்த வேலை முடிக்கிறதுக்கு போவேன். சில நேரம் இங்க இருக்கிற சில உதாரணத்துக்கு மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துக்கு போவோமே, அதுக்கு மருத்துவ சான்றிதழ் எடுக்கிற திணைக்களம் போகணும், ஐடென்டி கார்டு ஆஃபீஸ்களில் போவோமே. இப்படி போகக்குள்ள நாம எதிர்நோக்கிற அசௌகரியங்கள், சரியான அந்த முறைப்படுத்தல் இல்லாம நம்மளை அவங்க கையாளுற விதங்கள், இது பொதுவாக அரசு சேவையில இருக்குது. சிறந்த உதாரணம் நான் உங்களுக்கு செய்ய சொல்லணுமெண்டா, இலங்கை வங்கி, மக்கள் வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, இதுகளுக்கும் சேலோன் வங்கி, இந்த ஹட்டன் நேஷனல் வங்கி, கொமர்ஷியல் வங்கி, நான் எந்த பெற்ற அனுபவத்தை தனிப்பட்ட ரீதியில் இதை சொல்றேன். அப்போ ஒரு வித்தியாசம் ஒன்று விளங்கு.
நீங்கள் சொல்கிறது வந்து நீங்கள் அன்று, நீங்கள் இது சொல்கிறது அன்று. இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வங்கிக்குள்ளெல்லாம் போனீங்கடா, இலங்கை வங்கிக்குள்ளெல்லாம் போனீங்கடா, இப்போ மிகவும் திறமையான சேவைகளை வழங்குகிற வங்கிகள் இருக்குது.
ஓ, அது நீங்க சொல்றது அண்மை காலமா இருக்கலாம்.
ம்.
கடந்த 5 வருஷத்துக்கு முதல் பார்த்திருப்பீங்கன்னா அது விளங்கு.
ஆ. அது என்னென்னு சொன்னால் அந்த காலத்தில் நவீனமயப்படுத்தப்படலை.
மயப்படுத்தப்படல
நவீனமயப்படுத்தப்பட்டாலும் நாங்கள் அந்த நவீனமயப்படுத்தப்பட்டதுக்குள்ளே நாங்கள் உள்ளுக்கு போக விருப்பங்கள் குறைவாக இருந்தது.
குறைவு, அதான் ஏன்னா அதுக்கு உரிய பயிற்சிகள் இல்லாமல் இருக்கிறோம்.
இப்போ அது அதில் வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க,
அரச சேவையிலையும் அதுதானே. அதை இப்ப நவீனமயப்படுத்தப்படணும். மற்றது என்ன, இ தொழில்நுட்பம், இ சர்வீஸ் என்றெல்லாம் சொல்றாங்க. நான் அறிய இந்த சேவையில் இருக்கக்குள்ள கிட்டத்தட்ட 15 வருஷமா அந்த இ சேவையை பற்றி இ கவர்மெண்ட் இ கவர்மெண்ட் என்று சொல்றாங்க. எனக்கும் அந்த இ கவர்மெண்ட்டில் வேலை வேணுமென்று நிறைய ஆசை. ஆனா அது சரியான விகிதத்தில் வளங்கள் குறைபாடுகளா, பயிற்சிகள் வழங்குறதுல ஏதாவது குறைவுகளா, அது இன்னும் சரியா முழுமையா.
நீங்கள் முதல்ல சொன்னீங்க இந்த 50% தான் திறமையாக வேலை செய்கிறாங்க, 50% அவங்க ஆர்வம் இல்லாமல் இருக்கீங்கன்ட்டு.
ஓ ஓ ஓமாம்,
அதை நான் இப்படி சொல்கிறேன், அது வந்து அந்த அவங்க போகிற நிறுவனத்தில், அரசு நிறுவனத்தில் தலைமை தாங்குகிற உத்தியோகத்தரில் தங்கியிருக்கல.
அது சரி, நீங்க சொல்றது உண்மையான காரணம். ஏனெண்டா நம்மட மாவட்ட செயலகத்துக்கு கீழே இயங்குற சில 14 பிரதேச செயலகங்கள்ல நீங்க அதுக்குரிய உதாரணங்களை சரியா கண்டுபிடிச்சு கொள்ளலாம். நான் அதை குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. அந்த 14 பிரதேச செயலகங்கள்ல எந்தெந்த பிரதேச செயலகங்கள் துடிப்பாக இயங்குகிற பிரதேச செயலாளர் தலைவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி மந்தமாக இயங்குகிற சில இதுகளும் இருக்கு, அதுலேயும் தங்கி இருக்கு.
ஆகவே தலைமை தாங்கிற உத்தியோகத்தில் தான் அது தங்கியிருக்குது. அது
ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வளங்களும் இருக்கணும்.
வளங்கள் இருந்தால் தலைமை தாங்கிற உத்தியோகத்தில் தங்கியிருக்கு, நிச்சயமாக தங்கியிருக்குது.
தங்கி அதான் அவங்களோட இதுகள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ மட்டக்களப்பிலேருந்து வாகரைக்கு போகிற ஒரு உத்தியோகத்தர் மன சந்தோஷத்தோட போனால் தான் அங்கே போய் அவர் அந்த கடமையை சரியான முறையில் நிறைவேற்றுறதுக்கு அவருக்கு அவரை போல இப்போ தூர போகிற ஆட்களுக்கு என்ன வேணும், அவங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு ஏதோ ஒரு வகையில் கொடுக்கணும். அதாவது ஏதாவது படி முதல் இருந்தது அந்த படிகள் அவங்களுக்கு கொடுக்குற, மற்றது பயிற்சி வாய்ப்புகள், குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவங்க தூரங்களில் வைக்காம இடமாற்றங்கள், அதே நேரம் பக்கத்தில் இருக்கிறார்கள் அதே இதுகளை தான் அனுபவிக்காங்க.
இப்போ உண்மையாக பார்க்கக்குள்ள இப்போ நீங்கள் நிர்வாகத்தில் இருந்தபடியாக கட்டளை பிறப்பித்தல் என்பதை விட அன்பாக வேலை வாங்கலாம் அல்லவா?
வேலை வாங்குற இது அதுவும் அந்த அன்பால வேலை வாங்க கூட நாங்கள் விருப்பத்தோட வேலையை செய்வோம். அதுதான் உண்மையானது. ஒரு கடமையை நாங்கள் நிறைவேற்றுற ஒரு பொதுமகன் வாரானண்டா அவருக்கு நாம் விருப்பத்தோட நாங்களும் இன்னொரு ஆஃபீஸுக்கு அலுவலகங்களுக்கு போக்குள்ள இப்படி ஒரு காலதாமத்தையும் அலைய கழிச்சலையும் எதிர்நோக்குறோம், நோக்கி இருக்கோம். நான் நோக்கி இருக்கேன். அந்நேரவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? அதே மாதிரி எங்கிட்ட சேவையை நாடி வார மக்களுக்கு நாங்கள் எங்களை மாய் உணர்ந்து அந்த சேவையை சரியான இதுகளை வழங்குவோம். அதுக்குரிய அந்த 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 அமைவிடம் அமைப்புகளும் சரியாக இருக்கும். நான் ஒரு கடிதத்தை ப்ரிப்பேர் பண்ணுறேன், சைன் பண்ண இந்த உயரதிகாரி இல்லாட்டி நான் அவர் காத்திருக்கு தானே வேணும் பண்ணேன்.
அதான் அன்றைக்கு வெளியில் அது.
இப்போ நான் இப்போ இன்றைக்கு ஒரு சிம்பிளாக ஒரு இது சொல்கிறோம்.
ம்
ஒரு பொடியன் மூதூர்லேயே இருந்து ஒரு சான்றிதழ் அவன் இந்த சர்டிஃபிகேட் எடுக்க வந்து அப்போ சேர் கொழும்புக்கு போயிட்டார். அவர் கடமை சார்பாக விடுமுறையில் போயிட்டார். அப்போ அவர் அதில் சைன் பண்ணோம்.
ம்
இப்போ நான் அவன்கிட்ட சொன்னது, நீங்கள் தம்பி உரிய இதுகளில் சைன் பண்ணிட்டு போங்க, நான் உங்களுக்கு பதிவு தபாலில் அனுப்பி வைப்பேன். இது ஒரு எக்ஸாம்பிள் போயிட்டார்.
அவர் அந்த டியூட்டி லீவில் போயிட்டார், சார் லீவ் அங்கே கொழும்புல.
அப்போ அதுகளெல்லாம் அப்படி அந்த நாம் அந்த என்ன சேவையை வழங்குறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும். என்ன மற்றது மற்றாக்களுக்கு அந்த உதவி செய்கிற மனப்பாங்கு இருக்கும்.
நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விடயத்தையும் சொல்கிறேன். இப்போ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள்கிட்ட கேட்டு பார்ப்போம். இது வந்து ஒரு வைத்தியசாலை. நான் அந்த வைத்தியசாலையோட பேரை சொல்லாமல் சொல்கிறேன். ஆனால் வைத்தியசாலை இது அது அந்த வைத்தியசாலையினுடைய பொறுப்பதிகாரி என்கிட்ட கூறியது. நிறைய அதையும் சொல்லாமல் விட, அதாவது காரைதீவு வைத்தியசாலையில் அண்மையில் ஒரு பொறுப்பதிகாரி அஜந்தா சுரேஷ் மெண்டிசப்பு அவர்களை சந்திச்சிருந்தேன் நான். அந்த நேரத்தில் அவர்கிட்ட ஒரு இப்போ நேர்காணலை மேற்கொள்ளக்குள்ள ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார்.
அதுக்குள்ளே உங்களோட RDHS, அதாவது பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் யார் என்று கேட்ட விடத்தை அவர் சொன்னார் சஹிலாண்டு. அப்போ நான் சொன்னேன், அவர் வந்து கல்முனை பார்மையில் பாத்திமா கல்லூரி தேசிய பாடசாலையை சேர்ந்தவர். எனக்கு ஜூனியராக படித்த ஒரு கெட்டிக்காரி, MSc medical administration செய்திருக்கிறார். அதாவது மருத்துவ நிர்வாகத்தில் முகாமைத்துவம், அதாவது மருத்துவ நிர்வாகத்தில் வந்து MSc முதுமானி பட்டத்தை வந்து அவர் பூர்த்தி செய்திருக்கிறார். அவரோட கணவர் அவர் இந்த பெரிய பதவியில் வைத்தவர் அப்படி இப்படி என்று சொல்லி கொண்டிருந்தேன். சொல்லிக்கொள்ள அவர் மிகவும் கெட்டிக்காரி. அதாவது கல்முனை கார்மேல் பாத்திமா கல்லூரி தேசிய பாடசாலையில் முதலாவது வைத்தியராக டாக்டர் கணேஸ்வரனும், இரண்டாவது வைத்தியராக டாக்டர் கிருஷ்ணகுமாரும், மூன்றாவது வைத்தியராக டாக்டர் ஸ்வைப்பும், நாலாவது வைத்தியராக சென்றவர் தான் அந்த சஹிலா என்கிற விடயத்தை அவருக்கு சொன்னபோது அவர் சொன்னால், அண்மையில் ஒரு விடயம் ஒன்று நடந்தது, ஒரு நல்ல ஒரு விஷயம் ஒன்று எங்களோட அம்மா அப்படி தான் சொன்னாங்க, எங்களோட அம்மா செய்திருந்தா என்று என்னென்று கேட்டேன். ஒரு நாள் இரவு, ஒரு நாள் காலை மதியம் 2 மணிக்கு அம்மா இங்கே வந்திருந்தா. அந்த நேரத்தில் எந்த ஒரு வைத்தியரும் அங்கே இருந்திருக்க இல்லை, அந்த வந்த டைமில் அதுக்குள்ளே இல்லை, அவடத்து இல்லை. இப்போ அம்மா வந்து பார்த்து போட்டு உடனே போய் பார்த்துட்டு ஓபிடியில் பேஷண்ட்ஸ் கொஞ்சம் இருந்திருக்கிறாங்க. அவ ஏன் டாக்டர் எங்கே போன, டாக்டர் எங்கே, ஏன் எங்கே போய்த்தாங்க, ஏன் இல்லை என்ற கேள்விகள் எதுவுமே அவர்கிட்ட கேட்கல. அம்மா போய் உடனடியாக ஸ்டெதஸ்கோப் எடுத்து அவவே அந்த நோயாளிகளுக்கு மருந்து கொடுத்திருக்கிறார், மருத்துவ கொடுத்திருக்கிறார். இதை முடிவில் தான் அந்த குறிப்பிட்ட ஒரு சில டாக்டர் ஒரு சிலர் அங்கே வந்திருக்கிறாங்க. அப்போ அவள் உடனடியாக வந்தபோது திகைத்து போய் என்ன கேட்க போகிறாவோ, என்ன நடக்க போகுதோன்னு தெரியாமல் இருந்தால் அவள் அதை பற்றியே கதைக்கலையா, அது அவள் அதை பற்றியே கதைக்கல. இவ்வளோதான் செய்தவ. அவள் செய்த வேலை இருந்தால் 2 மணிக்கு நீங்கள் ஒருவரும் இல்லை, நான் வரக்குள்ளே நான் மருந்தை கொடுக்கேன் நோயாளர். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது சார், இது நான் சொன்ன மாதிரி தான். இப்போ நம்மளுக்கு மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தடங்கள் இல்லை, சரியோ? அதே நேரம் அதை அவ ஒரு அர்ப்பணிப்போட வேலையிற ஒரு ஆள் அவ. இப்போ அந்த வேலையை அவங்க தான் பார்க்கணும், இது எந்த வேலை இல்லை.
அவ பெரிய பெரிய RDHS பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர்.
ஆடியன்ஸ். அப்போ அவ அந்த பணிப்பாளர் ரெண்டா அவ அதை ஒரு ஒரு என்ன பொறுத்தவரை ஒரு தாழ்வான ஒரு நல்ல ஒரு குணமுள்ள ஒரு சரியான ஒரு சிறந்த நிர்வாகி.
ஓ, சிறந்த நிர்வாகி. அதோட இதே பிள்ளையை நீ அவங்க விட மாட்டாங்க,
இவங்க விட மாட்டாங்க. தான் பெரிய ஆள் இப்படி நடந்துட்டாருண்டா கீழே இருக்கிற ஆட்களுக்கு ஒரு இது ஓ ரெண்டு இது இனி அந்த டைமுக்கு வந்து
ஓ, நாங்கள் இல்லாமல் விட்டால் இதே பிரச்சனை தானே என்று அவங்க இனி டைமுக்கு இந்த உடனடியாக அதுக்கு பிறகு அவங்க அதில் கடும் கவனமாக நடப்பாங்களா இல்லை ஒரு மாதிரி. அதே நேரத்தில் அந்த வைத்தியசாலை பொறுப்பதிகாரிக்கு லேசி அவங்கள்ட்ட சொல்கிறது, பாருங்க அம்மா வாரா சொல்லாம வருவா, இப்போ நாங்கள்லாம் செய்யணுமன்றது இல்லை. இதுதான் நிர்வாக நடைமுறை என்றது. நிர்வாகம் என்பதில் அதாவது அன்பால் செய்ய வேண்டும். அதே மாதிரி கட்டளைகள் பிறப்பிக்கப்படுகின்ற போது அந்த கட்டளையிலே அவர்கள் நிறைவேற்றுகிறார்களா இல்லையா என்பதை தொடர்ந்து கவனித்து கொண்டு பின்னாலே அதுக்கு பின்னாலே தெரிய வேணும். அதான் நீங்கள் தனியார், அதாவது பப்ளிக் அண்ட் ப்ரைவேட் செக்டர் ரெண்டு வாக்கக்குள்ளே அதில் அந்த ப்ரைவேட் செக்டர் என்ன செய்வாங்கன்னா, அந்த வேலை செய்து முடிக்கப்பட்டதா, இல்லையா என்று பின்தொடருவாங்க,
பின்னூட்டல் செய்வாங்க. அது இன்னொன்று என்னென்னா நான் பார்க்கணும், தனியார் எப்பயும் லாப நோக்கத்தை நோக்கிய நகர்வு தான், அரசு மாதிரி சேவை நோக்கம் இல்லை. அவங்க அவங்களுக்கு யாரு கூட தேவை? கஸ்டமர்ஸ் தேவை. அப்போ அதால அவங்க அந்த அதில் கொஞ்சம்.
இப்போ நீங்கள் முகாமைத்துவ உதவியாளர் சேவையிலிருந்து நீங்கள் இப்போ சுப்ரா கிரேட்டுக்கு வந்து இப்போ ஒரு மட்டக்களப்பு மஞ்சந்துருவா தொழில்நுட்ப கல்லூரியில் ஒரு பதிவாளராக இருக்கிறீங்க. உங்களோட உலகால நடைமுறைகளில் எத்தனை வருஷம், 34 வருட உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவத்தில் நீங்கள் மறக்க முடியாத சம்பவம் ஒன்று என்னத்தை குறிப்பிடலாம்?
அரச சேவையில் கேட்குறீங்களா? அரச சேவையில் அப்படி அசௌகரியப்பட்ட அளவுக்கு ஒன்றும் சம்பவங்கள் இல்லை. ஆனால் நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நான் மாவட்ட செயலகத்தில் வேலைக்குள்ள அந்த சில இப்போ பொது நிகழ்வுகள் வேணுமா, அதுகளெல்லாம் ஒரு ஒரு அரசாங்க அதிகாரி வருவாங்க, அவங்க எல்லாம் வடிவாக செய்வாங்க. ஒரு அவங்க அவங்களோட அந்த சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி அதை வடிவாக செய்து தருவாங்க. அதுகள் நல்ல விருப்பத்துக்கும் ஒரு நாங்கள் ஒரு குழு டீம் ஒர்க் மாதிரி செய்கிறோம். நாங்கள் இப்போ இந்த இதெல்லாம் தான் இந்த ஃபைபர்ஸ் இந்த உற்பத்தி எல்லாம் நாங்கள் இந்த ஒரு டீமாக செய்கிறோம், பட்டி இது செய்கிறோம். அது ஒரு நல்ல காலமாக இருந்தது அரச சேவையில் அந்த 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 பீரியட் ஒன்று.
இப்போ நான் ஏனென்று சொன்னால், இப்போ உங்களுக்கு அண்மையில் பார்த்தேன், அந்த அதாவது ஒரு ஒரு லீவுகளை பட்டியல்படுத்துறன்றதை விட நீங்கள் காட்சிக்கு வச்சுருந்தீங்க.
ஆமாம்.
ஒரு லீவு, ஒரு ஆள் லீவு அவங்க எடுக்கிறேன்னா அது மாதிரி நீங்கள் புது புது நடைமுறைகளை இங்கே செயற்படுத்துகிறீங்கன்ற விஷயத்தை நான் நேரடியாக கண்டிருக்கேன். ஆகவே ஒரு திருப்திகரமான, இறுதியான கேள்வி, ஒரு திருப்திகரமான ஒரு உங்களுடைய பகுதியினூடாக அட்மினிஸ்ட்ரேஷன் ஊடாக சிறந்த சேவையை மாணவர்களுக்கு வழங்குவதாக இருந்தால் அது எவ்வாறு அமைய வேணும்? அதாவது மாணவர்கள் திருப்தி அடையணும்.
ஓ, அது என்னண்டா சார், மாணவர்களுக்கு நாங்கள் செய்கிறது எங்களுக்கு சரியான வளம் இருக்கணும். அவங்களோட பின்னூட்டல்களை பெறணும். நாங்கள் எப்படி பெறணும்? குறைஞ்சது ஒரு மாதத்துக்காவது அவங்களோட அந்த யூனியனோட இல்லாட்டி அவங்களோட கோஆர்டினேட்டர்ஸ் மாதிரி இருக்காங்க, அவங்களோட ஒரு கலந்துரையாடலை நாங்கள் வைக்கோம். அவங்களுக்கு வகுப்பறையில் அந்தந்த அவசௌகரியங்கள், ஃபேன் இருக்குது, லைப்ரரி ஆண்டு சில இந்த போக்குவரத்து இப்போ அண்மை காலமாக இந்த இலவச போக்குவரத்து சபை நிப்பாட்டுற இல்லையாமன்ற ஒரு பெரிய இது. அதை நான் அவங்களுக்கு தொடர்ந்துச்சு அவங்களுடைய எங்காச்சும் கடிதம் அடித்து அனுப்பி இந்த பிள்ளைகள்கிட்டையும் தொடர்ந்து நான் இந்த தனிப்பட்ட சேறு மாதிரி இது எடுத்து இவங்ககிட்ட கோல் எடுத்து நான் குரூப்லையும் போடுவேன். உங்களுக்கு இப்படியெல்லாம் அசௌகரியம் ஏதாவது தொடர்ந்துச்சு நடந்தால் நீங்கள் என்னட்ட வந்து நான் அதை தனிப்பட்ட ரீதியில் இவரோட மேனேஜரோட கதைச்சி நிவர்த்தி செய்கிறேன் என்று சொல்லி நான் ஆர்வம் எடுத்தேன். நான் அதில் எங்களோட பிரின்சிபலும் அதோட கூட ஒத்தாசையாக இருந்த இதில் இதாக இருக்கணும். அப்படி எல்லா நடைமுறைகளும் அவங்கள எங்களால் செய்யக்கூடியது அவங்களுக்கு வசதிகளை ஏற்படுத்துகிற அதுகளில் எல்லா நடைமுறையிலையும் செய்யணும். எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நேரமும் இருக்கணும். நம்ம நிர்வாக நடைமுறையையும் பார்க்கணுமே, அப்படி அதுகள் நேரணும். இது எனக்கு உண்மையிலே ஒரு விருப்பத்துக்குரிய விஷயங்கள், நல்ல விடயங்கள் அது செய்யணும்.
இறுதியாக என்ன கூற விரும்புகிறீங்க?
என்ன பொறுத்தமளவு இது ஒரு எனக்கு இது ஒரு புது அனுபவம். இந்த ரெண்டு அரசு சேவையில் மாணவர்களோட பழகி அவர்களை எதிர்காலத்தில் பல்கலைக்கழகம் கிடைக்காம தேசிய கல்வி கல்லூரிகள் இடம் கிடைக்காம கடைசியாக வார ஆக்கள் ரெண்டாலும் இது ஒரு தொழில்நுட்ப கல்லூரி. இது ஒரு பெரிய மாணவர்கள் எதிர்காலத்தை இப்போ இங்கேருந்து வெளியேறணுன்னே அவங்க சுயதொழிலாகவோ அல்லது அரசாங்கத்திலேயோ வெளிநாட்டிலேயோ டக்குண்டு வேலையை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவங்கள வெளியேற்றி கொண்டிருக்கிற இடம்தான் இது. இந்த இடம், இந்த கல்வி கல்லூரி என்றது நம்ம நாட்டில் இன்னும் என்னென்னு சொல்கிற அப்கிரேட் பண்ணணும் இதை. அதுதான் என் ஆசை. அப்கிரேட் பண்ணி அது ஒரு சரியான முறையில் அடையாளப்படுத்தப்படும். உண்மையாக நான் சொல்கிறேன், நான் இங்கே வர முதல் நான் மற்ற இதுகளில் இருக்கக்குள்ள எனக்கு தொழில்நுட்ப கல்லூரி ரெண்டா ஏதோ ஒரு ஒன்று இருக்குது, 2-3 கோர்ஸ் நடக்குது என்ற அதுதான் இருந்தது. அது காரணம் நம்முடைய இதுகளில் இந்த விளம்பரப்படுத்தல்கள் காணாமல் இருந்ததும் ஒரு காரணம். கோர்ஸுகள் சில நேரம் குறைவாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ கொஞ்சம் அது கொஞ்சம் மாறிட்டு எல்லா இடத்தையும் போய் இப்போ வருடாங்க ரீதியாக இப்போ உங்களை போல் ஆக்கள்ற முயற்சியால் புது புது கோர்ஸுகள் எல்லாம் விவசாய எல்லாம் கொண்டு வர்றதால இது கொஞ்சம் வெளியில் ஒரு இதுக்குரிய இதாக வந்திருக்குது. இதுதான்
ஆகவே விளம்பரப்படுத்தல்ன்றது ஒரு முக்கிய
முக்கிய காரணம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இப்போ ப்ரைவேட் ஆட்கள் விளம்பரப்படுத்தி போட்டு அங்கே போகணும் அதை இதை வேணும் இது என்று இல்லாமல் நாங்கள் அந்த விளம்பரப்படுத்தல உண்மைத்தன்மை இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்களோட செயற்பாடுகளையும்
உங்களுக்கு கீழே தொழில் புரிகிற, அதாவது உங்களுக்கு கீழே என்று சொல்கிறத விட உங்களோட பிரிவில் தொழில் புரிகிற கீழே மேலண்டு இல்லை, பெரிய புரிகிற உங்களுடைய முகாமைத்துவ உதவியாளர்கள் இருக்கிறாங்க, அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என்று இருக்கிறாங்க, எல்லாருமே கடமை புரிகிறாங்க, அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குறாங்க.
ஆமாம் பிரிவுல
நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்ககிட்ட நான் இதில் மட்டும் இல்லை, நேரடியாக அவங்களுக்கு அநேகமாக ஒரு மாதத்தில் ஒரு தரம் ரெண்டு தரம் கூப்பிட்டு சொல்லுவேன், வேலையை படிங்க, நீங்கள் மாறி மாறி படிங்க. இப்போ ஒரு வேலையில நீங்கள் தொடர்ந்தேர்ச்சியாக வருஷ கணக்கில் இருக்காம உங்களுக்குள்ளே 2 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா மாறுங்க. நீங்கள் மாறி நல்லா படித்து இங்கே இருக்கிற இதுகள் முழுதையும் படிச்சுட்டு நீங்கள் வெளியில போகக்குள்ள ஒரு சிறந்த ஒரு இந்த முகாமைத்துவத்தில் ஒரு 100% என்றாலும் ஒரு 60% ஒரு இதாக போய் இன்னொரு அலுவலகத்திலேயோ இல்லாட்டி பதவி உயர்வு பற்றி நீங்கள் எங்கேயும் போகக்குள்ள உங்களுக்கு வேலை செய்கிற லேசாக இருக்கு. அதுலேயும் முக்கியமாக மொழியை படிக்கணும், ஆங்கிலம், சிங்களம். இதுதான் நான் அவங்களுக்கு சொல்றேன்.
அதாவது வழியாக சொன்னீங்க, அழகாக சொன்னீங்க. இறுதியாக வந்து வேலையை படியுங்க, மாறி மாறி எல்லா செக்ஷன்லேயும் வேலை செய்யுங்க.
படிங்க, வேலை செய்யுங்க,
அவ்வாறு செய்கிற போது நீங்கள் வெளியில் போய் இன்னொரு நிறுவனத்தில் வேலை செய்கிறது மிகவும் இலகுவானதாக அமையும்.
இலகுவான
அது மாத்திரம் இல்லை, வடிவாக சொன்னீங்க, லாங்குவேஜ் ஃப்ளூயன்சி அதான் மிகவும் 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 முக்கியமானது.
மிகவும்
ஆங்கிலம், சிங்களம் போன்ற அதாவது மொழிகளையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கின்றார் எமது பதிவாளர் கங்கேஸ்வரன் அவர்கள்.
மொழி.
ஆகவே அவருக்கு நன்றி தெரிவித்தவராக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக இருக்கணும் என்னது?